தீபாவளி கலெக்ஷன்னா புதுசாக இருக்கும் பார்த்தா, தீபாவளிக்கு கல்லாக தான் இருக்கும் போல இருக்கு.
இந்தா இங்க வாங்க பாப்போம், இங்க வாங்க பாப்போம். பழசுதான் தீபாவளி.
ஆ
எல்லாம் பழைய மாடலா இருக்கு. இந்த பிம்பிளி நம்ம மொதல் வைக்கிறது இல்ல, எல்லாமே பழைய மாடல் தான் பாரு. இது என்னக்கா ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா.
அதான் சொல்கிறேன்ல, அங்கே எல்லாம் விலை அதிகம்.
இங்க பாருங்க, எட்நூறு ரூபா.
எது? ஏ கல் நல்லா இருக்குப்ல
ஐயமாக்கா கல்லு நல்லா இருக்கு. ஆனா பழசு ஆயிரத்தி.
அக்கா, நல்லா இருக்கேக்கா.
ம்
ஆனால் கலர் பச்சை நல்லா இருக்கு.
துணி வந்து இது துணி.
லைட் கலர் சேலைக்கு இதில் வேறு மாதிரி தெரியுது, நல்லா இருக்கு. எவ்வளவு?
ம் இதுதான் இப்போ தீபாவளிக்கா?
இதே பேர் பூ மாதிரி இருந்தது.
இது இது என்ன ரேட்டு இந்த பூ?
ஏம்மா இது அறுநூத்தம்பது ரூபாயம்மா.
இது எழுநூத்தம்பது.
ஆ இது
இது என்ன துணி? என்ன துணி இது?
நான் பேசுகிற டிவியில் வருதுல சொல்லுவேன்.
இவர் இது துணி நல்லா இருக்கு.
இந்த இந்த பூ
இது எழுநூத்தம்பது.
எவ்வளோமாக்கா?
வேற கலர்
திருப்பி திருப்பி பழசாதான் வந்துட்டு இருக்குது.
ம் இது எவ்வளவா?
போமா நல்லா இல்லையா? கலர் நல்லா இருக்கு.
வெளியே எடுத்து எடுத்து பார்த்தா திட்டு வர.
கலர் இந்த மாதிரி இதுவும் அதுவும் வந்துருக்கு.
அதெல்லாம் வந்து ஓல்டு மாடல்.
தீபாவளிக்கு இதுதானா? என்ன ஒன்றுமே மாடலே இல்லை.
இன்னும் மாடல் வரல, கலெக்ஷன் வரல, எல்லாம் விலை அதிகம்.
ஆ வாங்க, அதான் கா கடையே கழுவி கிடக்கு.
இதான் குமாரி அக்காவுக்கு கொடுத்த கலரா?
இல்லை இல்லை, அது
இல்ல இல்ல.
இன்னும் புழுவா?
கரும் ப்ளூ, கரும் ப்ளூ.
சரி சரி, எனக்கு ஈரல் கலர்.
அப்படியா? ஆ சரி சரி.
இந்த இதே புடவை இப்போ அறநூற்றி எண்பது ரூபாய்க்கு வந்துருச்சு.
எது?
இந்த புடவைலாம் ஆ இதை தான் நாங்கள் எல்லாம் ஐநூறு.
இந்த அது. ம் இதில் கோல்டு. ஆமாம், நம்ம ஒல்லு நம்ம ஒயிட்டு மாதிரி இது கோல்டு கலர்.
இந்த பானுலாம் எடுத்துச்சு அந்த மாடலில் உள்ளது. பாலு பானுலாம் எடுத்துச்சு அந்த மாடல்.
எல்லாம் கல்லாக தான் தொங்குது.
அக்கா இந்த வருஷம் மாடல் கல் தான்.
ம் எல்லாம் கல்லாத்தே தொங்குது.
புடவை எடுக்க வந்தீங்களா?
புடவை எடுக்க வந்தா ஒண்ணுமே
இதை விட நீங்கள் கட்டியிருக்க புடவையே நல்லா இருக்கு.
நல்லா
ஆ அதான் சொன்னேன், பான் எடுத்த புடவைன்னு. ம் அது நல்லா சாக்லேட் கலர் நல்லா இருக்குல்ல. இது எவ்வளவு?
ஆயிரத்தி இரநூறுவா. ஆயிரத்தி முந்நூற்றி எண்பது ரூபா புடவை ஆயிரத்தி இரநூறுவா தராங்க.
ரொம்ப கம்மி. தோலில் போட்டு பார்ப்பேன்.
நமக்கு எடுப்பா இருக்காது.
பானு முகம் கலரில் இருக்குது.
நாளைக்கே கலர் நல்லா இருக்குது.
சரி.
இதுல கலர் நல்லா போட்டோல எப்படி தெரியுது? இல்லை ஏன் எல்லாமே
ம்
இல்ல
ஆ
கல்லாக தான் இருக்குது.
டார்க் வயலட்டும் ஒரு மாதிரி பிஸ்கட் கலர்.
இல்லை, டபுள் கலர். இது வெளியில் வெயிலில் வரும்போது இந்த கலர் தெரியும்.
ஆ
வெயிலில் வரும்போது இந்த கலர் தெரியும்.
இது இருக்கா?
இது பாருங்க.
நானூறு அப்படி எவ்வளோவா?
அக்கா, இந்த ப்ளூ பாருங்க. அந்த ப்ளூ தான்
அதான்
இது எல்லாம் ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ள தான்.
போட்டோவுக்கு வேற கலரா தெரியுது.
ஃபோ ஃபோட்டோவுக்கு வேற கலராக இருக்குது.
எல்லாம் ஆயிரம்லேருந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ள தான்.
ஆ, ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாக்கா.
இது நல்லா இருக்குல்ல?
ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி நூற்றம்பது இந்த மாதிரி இருக்கு.
தீபாவளி கலெக்ஷன் வந்துருச்சா?
ஆ, தீபாவளி கலெக்ஷன் தான் மேடம். எல்லாம் வந்துகிட்டே இருக்கு மேடம்.
இதெல்லாம் தீபாவளி தானா?
எல்லாம் தீபாவளி கலெக்ஷன் தான். ம்,
போன தடவை நம்ம எடுத்தது தான்.
ஒர்க்கு சாரி தான் இருக்கு.
நான் புதுசாக அந்த கலெக்ஷன் தான். அதெல்லாம் தீபாவளி கலெக்ஷன்.
அப்போ எல்லாம் கல் தானா?
ஒர்க்கு தான்.
அந்த தடவை கல்.
இங்கே பாருங்க.
ஆ, போன வருஷமே தான் கல் எடுத்துட்டீங்களா நீங்கள்? வள்ளியக்கல்லாம் நல்லா இருக்கு.
ம், வேற தான் பார்க்கணும். ஆனால் இந்த கலர்
வள்ளியக்கா என்ன எடுக்க போறிய?
கலர் காட்டுங்க. ஒன்றுமே எல்லாமே நம்மள்ட்ட இருக்க புடவையாக தான் இருக்குது. அங்கே ஒரு ரெயின்போ கலர் இருக்கு பாருங்க. இந்த இதா? ஆ, அது நல்லா இருக்கு. அது என்ன நானூற்றம்பதான்னு பாருங்க.
எதுக்கா
இது இந்த புடவை, இது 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 இது
இது? எப்போ எப்போ வந்தாலும் அதுதான் தொங்குதே.
இந்த புடவை.
போன தடவை வரும்போது தெரில, என்ன விலை எவ்வளோன்னு தெரில.
அப்படியா?
நான் மூணு தடவை வந்தேன், மூணு தடவை அது தொங்குது.
அப்படியா?
இந்த தெரியுதா? நான் தவளத்தக்கா எல்லாரும் எடுத்த மாதிரி இந்த சேலை.
எது இதா?
ஆ
இப்படி இருக்கு.
ஆ எது?
கம்மி விலை. அது நல்லா இல்லையே.
அதான் அன்னைக்கு நான் தவளத்தக்காலாம் எடுத்து கட்டினோம்ல.
அது எவ்வளவு?
ஏசி எவ்வளோ போட்டாலும் வேர்க்குது.
தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா
ஆ
ஏசி
ஜோதி அக்கா,
ஆ
எவ்வளோ போட்டாலும் வேர்க்குது.
தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா அது.
என்னப்பா இதை தானேப்பா முந்நூறுரூவாய்க்கு மேலே எடுத்தோம்.
அது வேற துணிக்கா.
அது வேற, இது வேற.
சரி சரி சரி.
அது வந்து சும்மா ஒரு தடவை துவைச்சா கொல கொலன்னு போயிடும். இது வந்து இது பூனை மாதிரி இருக்கும்.
விலைக்கு தகுந்த மாதிரி.
ஆமா,
ஆனால் அன்னைக்கு கூட்டம் இல்லை, அதனால இந்த வள்ளியக்காவாவது எடுக்குதான்னு பார்ப்போம்.
போய் பாருங்க பாக்ஸில் லைட்டாக வராது.
நல்லா இருக்கா அக்கா சிகப்பு சேலை?
பின்னாடி போய் போங்க.
எவ்வளோவா விலை அது?
அறுநூத்தம்பது.
ஜோதி அக்கா, நான் வச்சிருப்பல இலை புடவை, அது மாதிரி.
இவ்வளோ வெளியே போட்டு முடியலன்னா பின்னாடி தான் போய் பார்க்கணும்.
ஆமாம். ம்
சிமெண்ட் கலர்.
சும்மா கலர்
சரி, எல்லாரும் ஆளுக்கு ஒன்றா தூக்குங்க.
இலை புடவை வச்சுக்கெல்லாம் பச்சை, அதுல இது சிமெண்ட் கலர்.
ஆனால் இது வந்து சேலை தனியாக தா சாதாரணமாக இருக்குது.
ஆனா இது நல்லா பாருங்க, பெரிய பெரிய பூ.
இதில் நல்லா இருக்கு.
அங்க பாருங்க. எதுக்க?
ஆ நல்லா இருக்கு.
ரொம்ப ஒரு மாதிரி ஸ்க்ரீன் மாதிரி.
ஆ, ஸ்கிரீன் கிளாத்.
இந்த பாருங்க, இது புது மாடல்.
ம், எதுவுமே இங்க இருங்க, இங்க பாருங்க.
ம் ம்
பை நிறைய பணத்தை கொண்டு வந்திருக்கோம், புடவை காணோம்.
ஆ ஆ
ம், புடவை எடுக்கலான்னு பரவாயில்லையே.
ஆ சரி, பை வெயிட்டாக இருக்குது, எடுக்கலை.
கை வெயிட்டா இருக்குது. எடுக்கல, புடவை நல்லா இல்லையே.
ஆ, இந்த அக்கா வந்து மூக்குத்தியை எடுத்துருச்சு.
ஆ ம், ஆமா, வான்னு பாக்குது.
ஆ, அதனால் இது இல்லை. வான் என்ன எடுக்குது?
நானும் நானும் எடுத்தோம்ல இந்த மாதிரி டிசைன்ல இந்த இலை போட்டு.
ம், கம்மி விலையா?
ஆ, இதே பார்டர் நானும் வச்சுருக்கிறேன்.
ஏன்னா இது நானூத்தி எழுபது ரூபா தான்.
ம்
இது பரவாயில்லையே.
சரி, எடுங்க.
அதில் கலர்
எனக்கு எடுப்பா இருக்காது.
இதெல்லாம் இருக்கு பாருங்க. அந்த ஃபுல்லாக தான் இங்கே இருக்கு
ஆமா, உங்களுக்கு எடுக்கல.
எடுப்பா இருக்குங்கிறத நீங்கள் சொல்லக்கூடாது, நாங்கள் சொல்லணும்.
பாருங்க.
அப்படியா?
ஆமாம், அந்த யூடியூப் பார்க்குறாங்களா அவங்களுக்கு தெரியும் நல்லா இருக்குன்னு.
துணி நல்லா இருக்கு. துணி நல்லா இருக்கு.
ஆக்ட் வந்து இப்பதான் எடுத்து போட்டேன்.
துணி நல்லா இருக்கு. இது நல்லா இருக்கு.
இது
இந்த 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 இது இந்த இது.
ஐநூற்றி ஐம்பது ரூபாயா?
பஞ்சு மிட்டாய், பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி சூப்பராக இருக்கு.
ஆ, ஆனால் கிரேப் சில்க்கு இப்போ யாருக்கா எடுக்கிறாங்க? ரொம்ப நல்லாவே. ம், சூப்பராக இருக்கும்.
ம்,
இது நல்லா இருக்கு. இது ஒரு கலர் நல்லா இருக்குல்ல?
Light colour.
சிம்பிளாக இருக்கேக்கா, நல்லா கிராண்டாக எடுக்க வேண்டாமா தீபாவளின்னா?
ம், அது கிரேப்பு.
கிரேப்பா அறநூறுவா.
பார்த்தோன்னா பிடிக்கணும்.
ஆ, பச்சை நல்லா இருக்குல்ல?
ஆ, இந்த டிசைன் தான் நல்லா இருக்கு. இது வயலட்டு.
நான்லாம் இந்த சட்டை போட்டுக்கிடவே மாட்டேன்பா. நம்மளுக்கு பிளெயினாக போடுற மாதிரி வராது. நீங்கள் எடுத்திருக்கீங்களா பச்சை?
ஆ, அது அழகா இருக்கு. ஆமாங்க, இது ஒரு நாலு ஜாக்கெட் எடுத்து வச்சுட்டா எல்லா பட்டு புடவைக்கும் போட்டுக்கலாம்.
ஆ, இது கைக்கு வருமா?
ஆ, கைக்கு வரும். அவங்கவுங்க ரெண்டாயிரம் ஐயாயிரம்ன்ட்டு தச்சு போடுறாங்க.
ஆ ஆ, சரி சரி சரி.
நம்ம இரநூத்தம்பது ரூபாய்க்கு தைச்சி கொடுக்குறோம். ம், அதான் அதான்.
அப்போ சாரதாஸுக்கு இந்த சட்டை எடுக்கணுன்னா சாரதாஸுக்கு வரணும்.
இந்த பாருங்க, வா பாருங்க.
நல்லா இருக்கு.
ஆ,
ஆ, நல்லா இருக்கு.
கலரு பாருங்க.
வான் எடுக்கலையா ஜாக்கெட்டு?
நானும் அவ்வளோலாம் ஜிலுன்னு போட மாட்டேன்ப்பா. இந்தா இரு. ஆமாம்,
எவ்வளோ? அறுபது ரூபா தானே வயலட்டு?
ஆ, என்ன ஒரு வழியா எல்லாம் எடுத்துட்டியே போல இருக்கு.
ஐம்பத்தி
நிறையா
எடுத்தாச்சு.
புடவை எடுக்கல, ஜாக்கெட்டாக எடுத்துருக்கிறிய.
ஆதாம் பத்து ரூபா இவங்கெல்லாம் மலேசியால இருந்து வந்திருக்காங்க.
ஆ, மலேசியாவிலேருந்து வந்திருக்காங்களா? மலேசியாவிலேருந்து இந்த இங்கே புடவை எடுக்க வந்தீங்களா?
கொள்கை எடுத்துக்கோங்க.
குலதெய்வம் கோயிலுக்கா? எந்த ஊர்?
எந்த ஊரு? நம்ம பெரம்பலூர்.
நரம்பு.
பெரம்பலூர்.
பெரம்பலூர்ல வந்திருக்காங்க.
பற்றி எல்லாம் எடுத்துட்டீங்களா?
யூடியூப்ல போடலாம். யூடியூப்ல போடுவாங்க.
இது எந்த கோயில்? பெரம்பலூரில் மொட்டை போட்டிருக்கீங்களா?
ஓய், ஏன்டா தங்கம்? ஏழு பேர் வந்தாங்களாம்.
ஆ.
ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க.
யாருக்கு? உங்களுக்கு? ஆ.
மிட்டாய் கொடுத்தாங்க, மலேசியா மிட்டாய்.
ஆ. உங்க ஆ உங்களுக்கு சிம்மாசனத்தில் கொண்டு உட்கார வச்சாச்சு.
ஆமா.
இதுக்கே இந்த பாடுன்னா இன்னும் தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்க வர்ற பதில் எப்படிலான்னு தெரில.
ஆ, எனக்கு தான் எங்க இருந்தாலும் சிம்மாசனம் கிடைக்குமே.
ம் சரி.
ம், நல்லா தவந்துக்கிட்டு வருவோம்.
ஆமாம், ஒரு வழியாக பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. இந்த வள்ளியக்காவை பற்றியா கட்டப்பையில் ஒன்றுமே எடுக்கலை எடுக்கலை எடுக்கலைன்னு வாங்கிட்டு வந்துருச்சே.
வாங்கிருச்சு கட்ட பையன்.
அது அவன்.